செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் RJ preethi. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க. எழுத்தாளர் எழில் அன்பின் பாலையில் பனித்துளி, அத்தியாயம் 13. கடைசியில நீங்களும் உங்க ஆம்பளை புத்திய காட்டிட்டீங்களே சார், ஆத்திரத்துடன் கேட்டாள் ரஞ்சனா. கோவத்தில் அவள் உடல் நடுங்கிக் கொண்டிருந்தது. ஆத்திரம் மிகுதியில் அவளின் குரலும் உயர்ந்திருந்தது. அந்த சத்தத்தில் பயந்து அம்மா என்று ஹரிணி கத்த, ஒன்னும் இல்லடா குட்டிமா, நீ தூங்கு என்று விரைந்து வந்து அவளின் தலையை வருடி கொடுத்தான் பிரதாபன். நீங்க அந்த பக்கம் போங்க சார், என் பொண்ணை பாத்துக்க எனக்கு தெரியும் என்று ரஞ்சனா பல்லை கடித்து கொண்டு கூற, ஷ் என்று வாயில் விரல் வைத்த பிரதாபன் ஹரிணியை சுட்டி காட்டினான். அவள் மீண்டும் உறக்கத்திற்கு சென்று கொண்டிருந்தாள். மகளுக்காக உதட்டை பற்களை வைத்து கடித்து அடக்கிக் கொண்டாள். ஆனாலும் ரஞ்சனாவின் மனம் தகித்துக் கொண்டிருந்தது. என்ன கேட்டுவிட்டான் இவனை, என்னவோ என்று நினைத்திருந்தேன். கடைசியில் இவனும் சராசரி ஆண்மகனாகி போனானே என்ற ஆதங்கம் அவளை உள்ளுக்குள் கொதிக்க வைத்துக் கொண்டிருந்தது. அவன் சொன்ன வார்த்தைகளை மீண்டும் அவனின் மனம் ஆத்திரத்துடன் அசை போட்டது. பணத்துக்கில்ல, பாசத்துக்கு கார்டியனா வர விரும்புறேன். எனக்கு அந்த வாய்ப்பை கொடுப்பீங்களா ரஞ்சனா என்று நிதானமாக பிரதாபன் கேட்ட வார்த்தைகள் அவளின் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றியது போல இன்னும் உஷ்ணத்துடன் தகித்துக் கொண்டிருந்தது. இப்படி கேட்கும் சூழ்நிலையை தானே கொடுத்து விட்டோமோ? இப்படி அவனிடம் அமர்ந்து பேசியிருக்க கூடாதோ? உதவி செய்தவன் என்று தான் காட்டிய நன்றி உணர்வுதான் தவறாகி போனதோ? அனைவரையும் தன்னை விட்டு விலக்கி வைத்தது போல இவனையும் விலக்கி வைத்திருக்க வேண்டுமோ? அவளுக்குள்ளேயே பல கேள்விகளை கேட்டுக்கொண்டாள். தன்னை தானே குற்றம் சாட்டியும் கொண்டாள். அப்படி கேட்கும் தைரியத்தை தானேதான் அவனுக்கு கொடுத்து விட்டோம் என்று தன்னையே தாழ்வாக நினைத்து அருவருத்து போனாள் ரஞ்சனா. ஹரிணியை தூங்க வைத்துக் கொண்டிருந்தாலும் ரஞ்சனாவின் முகபாவத்தையும் பிரதாபன் கவனித்துக் கொண்டுதான் இருந்தான். என்ன நினைத்துக் கொண்டிருப்பாள் என்று அவள் முகபாவமே ஓரளவு காட்டிக் கொடுத்து விட்டது அவனுக்கு. ஆனாலும் ஹரிணி ஆழ்ந்து உறங்கும் வரை அமைதியாக இருந்தவன் மீண்டும் வந்து பரத்தின் அருகில் அமர்ந்து கொண்டான்.
சார், நீங்க இனியும் இங்க இருக்காதீங்க, கிளம்புங்க ப்ளீஸ் என்று ரஞ்சனா பதற்றத்துடன் சொல்ல, ரிலாக்ஸ் ரஞ்சனா, ஆரம்பிச்ச பேச்ச முழுசா முடிக்கலனா அதுதான் இன்னும் பாரமா மனசை போட்டு அழுத்திக்கிட்டே இருக்கும், பேசி முடிச்சிடலாம் என்றான் நிதானமாக. அவளுக்கு அந்த நிதானம் எல்லாம் இல்லை. இன்னும் பேசுறதுக்கு நமக்கிடையே என்ன இருக்கு சார்? எதுவுமே இல்லை. நீங்க முதல்ல கிளம்புங்க சார். இவ்ளோ நேரம் உங்ககிட்ட பேசினதே தப்புன்னு நினைக்க வச்சிட்டீங்க. போதும் சார், நீங்க எனக்கு செஞ்ச எல்லா உதவிக்கும் நன்றி. நீங்க முதல்ல இடத்த காலி பண்ணுங்க ப்ளீஸ் என்று கையெடுத்து கும்பிட்டு வாசல் பக்கம் கையை நீட்டினாள். உணர்ச்சி வசத்தில் மீண்டும் அவளின் குரல் உயர்ந்திருந்தது. மெதுவா பேசுங்க ரஞ்சனா, பிள்ளைங்க முழிச்சுக்க போறாங்க என்று அவன் அப்பொழுதும் வெகு நிதானமாக கூற அதுவே அவளை கொதி நிலைக்கு தள்ளியது. போதும் நிறுத்துங்க சார். என் பிள்ளைங்களை பத்தி கவலைப்பட நான் இருக்கேன். அவங்கள பத்தி நீங்க கவலைப்படவும் தேவையில்லை, அதுக்கு உங்களுக்கு உரிமையும் இல்லை என்றாள் சூடாக. அந்த உரிமையை தான் உன்கிட்ட கேட்கிறேன் ரஞ்சனா. அவன் பதற்றமே இல்லாமல் அமைதியாக சொல்ல, சார் என்று அவள் கத்த, உங்க பதட்டம், கோபம், ஆதங்கம் எல்லாம் எனக்கு புரியுது ரஞ்சனா. நான் கேட்டது உங்களை எவ்வளோ பாதிச்சிருக்கோன்னு எனக்கும் புரியுது. ஆனா நான் இதை பேசிதான் ஆகணும் ரஞ்சனா என்று அழுத்தமாக ஆரம்பித்தான். இப்போ உங்ககிட்ட கேட்டதை நான் கேட்பேன்னு நான் இந்த ஊருக்கு வர்ற வரைக்கும் நினைச்சு கூட பார்த்ததில்ல. ஆனா அதுக்காக இப்ப நான் எடுத்த முடிவு அவசரப்பட்டு எடுத்ததும் இல்லை. நல்லா யோசிச்சுதான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். நான் ஒன்னும் உங்களை தொந்தரவு பண்ணவோ டார்ச்சர் பண்ணவோ நினைக்கல. வறட்சியா இருந்த என் வாழ்க்கை துளிர்விட காரணமே இவங்க தான் என்று பிள்ளைகளை சுட்டி காட்டியவன், நான் அவங்கள தான் எனக்கு வேணும்னு சொல்றேன், உங்களை இல்ல. ஆனா நீங்க என் வாழ்க்கையில வந்தாதான் அவங்க எனக்கு கிடைப்பாங்கன்னா அதை செய்யறதுக்கும் நான் தயாரா இருக்கேன். எனக்கு இந்த பிள்ளைங்க வேணும், அவங்க கூட நான் இருக்கணும், என் பாசத்தை அவங்களுக்கு கொடுக்கணும், அவங்க பாசத்தை நானும் அனுபவிக்கணும்னு நினைக்கிறேன் என்றான் உருக்கமாக. என்ன சார் மிரட்டுறீங்களா? கோபமாக கேட்டாள். மிரட்டலா? நோனோ, கோரிக்கை வைக்கிறேன் என்றான். கோரிக்கை வைக்கும் அழகாய் இது? எங்கோ ஒரு குரல் எதிரொலித்தது. நீங்க பேசுறது உங்களுக்கே நியாயமா இருக்கா சார்? அப்படின்னு அநியாயமா எதுவுமே பேசலையே. உங்களை ரொம்ப நல்லவர் நினைச்சேன் சார். கெட்டது எதுவும் செஞ்சதா எனக்கு நினைவில்லையே என்று அலட்சியமாக கையை விரித்தான். முறைத்தாள் ரஞ்சனா. வெகு இயல்பாக இருந்தான் பிரதாபன். என்ன சார் வார்த்தை விளையாட்டு போடுறீங்களா? இதெல்லாம் சரியில்லை சார். நீங்க முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க. உங்களை பார்க்கவோ உங்ககிட்ட பேசவோ எனக்கு விருப்பம் இல்லை. எனக்கு ஏற்கனவே 1008 பிரச்சனை இருக்கு சார். அதோட சேர்த்து உங்க தலைவலியையும் என்னால தூக்கி சுமக்க முடியாது. என்னை நிம்மதியா இருக்க விடுங்க சார் என்று சிடுசிடுத்தாள் ரஞ்சனா.
உங்க எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு என்னால தர முடியும் ரஞ்சனா. நிம்மதியில்லாத வாழ்க்கைய நிம்மதி நிறைஞ்சதா என்னால மாத்தி தர முடியும் என்றான் பிரதாபன். என் பிரச்சனைக்கு தீர்வு தர நீங்க யாரு சார்? என் பிரச்சனைக்கு தீர்வு தாங்கன்னு உங்ககிட்ட நான் கேட்டேனா? புருஷன் துணை இல்லாம ஒரு வருஷமா எனக்கு வந்த பிரச்சனையை எல்லாம் தனி ஒரு மனுஷியா நின்னு எதிர்கொண்டு சமாளிச்சுட்டு வந்திருக்கேன் சார். இனியும் என்னால சமாளிக்க முடியும் என்று ரஞ்சனா அழுத்தமாக சொல்ல, அப்படியா என்று ஹரிணியை சுட்டிக்காட்டி தீர்க்கமாக கேட்டவன், ஒரு சின்ன பிரச்சனையை சமாளிக்க முடியாம சின்ன புள்ளைய போட்டு அடிச்சு ஹாஸ்பிட்டல்ல படுக்க வச்சிருக்கீங்க. அன்னைக்கு உங்க மாமனார் மாமியாரு சண்டை போட்டு போனதுக்கே ஃபிட்ஸ் வந்து புள்ளைங்க நினைவு கூட இல்லாம ஹாஸ்பிட்டல்ல கிடந்தீங்க. உங்களை பத்தி ஒரு உண்மை சொல்லட்டுமா? நீங்க வெளியில காட்டுற முகம் வேற, உங்களோட நிஜ முகம் வேற. கணவன் இல்லாம தனியா இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்களே ஒரு இரும்பு வேலிய போட்டுக்கிட்டு வெளியில வெறப்பா காட்டிக்கிறீங்களே தவிர அது உங்க உண்மையான முகமே இல்ல. உங்க உண்மையான முகம் ரொம்ப ரொம்ப மென்மையானது, மன வலிமை இல்லாதது, சின்ன விஷயத்துக்கே உடஞ்சு விடக்கூடியது. இப்ப கூட என்கிட்ட உங்களை தைரியமா காட்டிக்கிறீங்களே தவிர உள்ளுக்குள்ள பயந்து நடுங்கிட்டு இருக்கீங்க. உங்க இந்த முகத்தை இப்ப இல்ல, அன்னிக்கே உங்க நாத்தனார் வந்து பேசின போதே புரிஞ்சுக்கிட்டேன் என்று அவளை பற்றி அக்கு வேறு ஆணி வேறாக அவன் அப்படியே கணித்து சொல்ல திடுக்கிட்டு போனாள் ரஞ்சனா. எப்படி இப்படி தன்னை சரியாக கணித்தான்? அதுவே அவளுக்கு இமாலய கேள்வியாக எழுந்து நின்றது. தன்னை கண்டு கொண்டானே என்று கழிவிறக்கமாக இருந்தது. ஆனால் அதையே அவன் அவனுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வானோ என்ற பயத்தை தர தன் வழக்கமான கோவ சாயத்தை முகத்தில் பூசிக்கொண்டாள். முகத்தசைகளையும் இறுக்கமாக்கிக் கொண்டாள். ஆமா, அப்படியே பெரிய உண்மையை கண்டுபிடிச்சிட்டீங்க, போங்க சார் உங்க வேலையை பார்த்துக்கிட்டு என்றாள் அலட்சியம் போல. குட் அட்டெம்ப்ட் என்று மெச்சியவன் உதட்டில் மென்மையாக புன்னகை தவழ்ந்தது. அவள் கடுமையாக முறைக்க, ஓகே ஓகே கூல் என்று இரண்டு கைகளையும் உயர்த்தியவன், இப்பதானே என்னோட கோரிக்கையை உங்ககிட்ட வச்சிருக்கேன், யோசிங்க ரஞ்சனா என்றான். அதுக்கு அவசியமே இல்லை சார், உங்க கோரிக்கைய நிராகரிச்சிட்டேன். சோ எங்க வாழ்க்கையில குறுக்கிடாம உங்க வழியை பார்த்துக்கிட்டு போங்க. இனி எங்க கண்ணில் படாம இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது என்றாள். தப்பு பண்றீங்க ரஞ்சனா, என் கண்ணில் காட்டாம புள்ளைங்களை மறைச்சு மறைச்சு வச்சுதான் என்னை இப்படி ஒரு முடிவெடுக்க தூண்டியிருக்கீங்க. திரும்பவும் என்னை விரட்ட முயற்சித்தா என்னோட ரியாக்ஷனே வேற மாதிரி இருக்கும். சோ யோசிங்க, நிதானமாவே கூட யோசிங்க. புள்ளைங்களை பார்க்காம என்னால இருக்க முடியாது. நீங்க வீட்டுக்கு போகிற வரைக்கும் இங்க தான் இருப்பேன். வீட்டுக்கு போன பிறகும் பிள்ளைங்களை பார்ப்பேன் என்று உறுதியாக சொல்லிவிட்டு அவன் வெளியே செல்ல தான் பெரும் சிக்கலில் மாட்டிக்கொண்டதாக உணர்ந்தாள் ரஞ்சனா. இவனை எப்படி தங்கள் பாதையிலிருந்து விலக்குவது என்ற புரியாத திகைப்பு முழு மூச்சாக அவளை ஆட்கொண்டது. எழுந்து அந்த அறையின் கதவை மூடச் சென்றவள் வெளியே எட்டி பார்க்க வெளியே இருந்த இருக்கையில் அமர்ந்து பின்னால் சுவற்றில் தலையை சாய்த்து கண்களை மூடி அமர்ந்திருந்தான் பிரதாபன். சொன்னதை செய்பவனாக அவனின் பிடிவாதத்தை அச்செயலிலேயே அவன் அவளுக்கு உணர்த்திவிட உண்மையிலேயே மிகவும் பயந்துதான் போனாள் ரஞ்சனா. இரவில் தூக்கத்திலேயே பயந்து பயந்து எழுந்து அழுதாள் ஹரிணி.
அவளை தூக்கி சமாதானம் செய்ய ரஞ்சனா எழும் முன் வெளியே அமர்ந்திருந்த பிரதாபன் கதவை தட்டி உள்ளே வந்து தான் ஹரிணியை தூக்கி தோளில் போட்டு சமாதானம் செய்தான். அவனை விரட்டிவிடக்கூட சந்தர்ப்பம் கொடுக்காமல் ஆளுமை செய்தவனை கைகளை கட்டிக்கொண்டு வேடிக்கை பார்க்கும் நிலைமையை அறவே வெறுத்தாள் ரஞ்சனா. குழந்தை ரொம்ப பயந்து போயிருக்கா, நீங்க கொஞ்சம் நிதானமா இருந்திருக்கலாம் ரஞ்சனா என்று ஹரிணியை உறங்க வைத்துக் கொண்டே அவளை குற்றம் சொன்னவனை முறைக்க முயன்று தோற்றுப்போனாள். அந்த குற்ற உணர்ச்சி ஏற்கனவே அவளை போட்டு அழுத்திக் கொண்டுதான் இருந்தது. இதில் அவன் வேறு குத்தி காட்ட அவளின் குற்ற உணர்ச்சியே வீரியத்துடன் அவளை தாக்கிய போது அவனின் மீது எங்கிருந்து கோபத்தை காட்டுவது? குழந்தையை உறங்க வைத்துவிட்டு அவன் வெளியே செல்லும் போது பின்னாலே வந்து கதவை மூட முயன்றவளை தடுத்தான். தாழ் போடாதீங்க ரஞ்சனா, குட்டீஸ் அழுதா நான் பாத்துக்கிறேன், நீங்க கொஞ்ச நேரம் தூங்குங்க, ரொம்ப சோர்வா தெரியுறீங்க, உங்க உடம்புக்கும் இழுத்து விட்டுக்காதீங்க என்றவனை கடுப்புடன் பார்த்தாள். கவலைப்படாதீங்க, அனாவசியமா நான் உள்ள வரமாட்டேன், அவசியத்துக்கு வராம இருக்கவும் மாட்டேன் என்று அவன் அழுத்தமாக சொல்லிவிட்டு மீண்டும் சென்று நாற்காலியில் அமர்ந்து கொண்டான். அவனின் பிடிவாதமும் சேர்ந்து ரஞ்சனாவை வெகுவாக சோர்வாக்கியது. அமைதியாக சென்று படுத்து விட்டாள். அடுத்து 2-3 முறை ஹரிணி அழும்போது ரஞ்சனா படுக்கையை விட்டு எழும் முன்னே ஓடி வந்து பிள்ளையை பார்த்து கொண்டான் பிரதாபன். அவன் எழுந்து வந்த வேகத்தில் அவன் உறங்கவே இல்லையோ என்று அவனையே தான் பார்த்து கொண்டிருந்தாள் ரஞ்சனா. தன் பிள்ளைகள் மீது அவனுக்கு அப்படி என்ன பாசம் என்று கேள்வியும் அவளுக்குள் தோன்றாமல் இல்லை. இரவெல்லாம் சரியாக உறங்காமல் ஹரிணியை பார்த்து கொண்டு அதிகாலையே எழுந்து பால் கேட்ட பரத்திற்கும் அழுக்காமல் சலிக்காமல் தூக்கிச் சென்று பால் வாங்கி கொடுத்து ஹரிணிக்கும் ரஞ்சனாவிற்கும் அப்படியே வாங்கி வந்து கொடுத்தான். அவனின் ஒவ்வொரு செயலிலும் கரிசனமும் அக்கறையும் தெரிந்தது. அந்த அக்கறையும் பிள்ளைகள் மீதுதான் இருந்ததே தவிர ரஞ்சனாவின் பக்கம் அனாவசியமாக கூட கண்களை அவன் திருப்பவில்லை. அதற்காக இதை இப்படியே வளர விடுவது எப்படி சரியாகும் என்று தோன்றியது. அவளின் மறுப்போ முறைப்போ வெறுப்போ கோபமோ எதுவும் அவனை சென்று சேராத போது அடுத்து என்ன செய்து அவனை தங்கள் வாழ்க்கையிலிருந்து விலக்குவது என்றுதான் அவள் மூளை சிந்தித்துக் கொண்டே இருந்தது. அன்று காலை ஒருமுறை ஹரிணியை பரிசோதனை செய்துவிட்டு அடுத்து 4 நாட்களுக்கு பிறகு வர சொல்லி டிஸ்சார்ஜ் செய்துவிட்டனர். நீங்க பரத்தை தூக்கிக்கோங்க ரஞ்சனா, நான் பாப்பாவை தூக்கிக்கிட்டு வரேன் என்றவன் அவளுக்கு முன் ஹரிணியுடன் நடக்க ஆரம்பித்துவிட முறைத்து கொண்டே மகனை தூக்கிக் கொண்டு பின்னால் சென்றாள். பிரதாபன் நேராக தன் காரின் அருகில் செல்ல, சார், நாங்க ஆட்டோ பிடிச்சு போய்க்கிறோம், அவளை இறக்கி விட்டுருங்க என்றாள். பிரதாபன் திரும்பி அவளை தீர்க்கமாக பார்த்தான். தனியாக சென்று விடுவாயா நீ என்று அவன் சவால் விட்டது போல இருந்தது ரஞ்சனாவிற்கு. இத்தனை நாளும் எல்லாவற்றையுமே தனியாகத்தானே சமாளித்தாள். இப்போது மட்டும் முடியாதா என்ன? நான் என்ன சிறு பெண்ணா பயந்து கொண்டே முடங்கி கிடக்க? பயம் இருந்தாலும் அதையும் தனக்குள்ளேயே புதைத்து கொண்டு தனியாக வாழ்ந்து காட்டவில்லையா? இனியும் அதுபோல வாழ்ந்து காட்டுவேன் என்று உறுதியுடன் அவன் கண்களை எதிர்கொண்டாள். அவள் பார்வை புரிந்தது போல கண்களை எட்டா புன்னகையுடன் அவளை பார்த்தான். ஏறுங்க ரஞ்சனா, ஒரே இடத்துக்கு போறதுக்கு எதுக்கு ஆட்டோ என்றவன் அதற்கு மேல் நிற்காமல் முன் இருக்கையில் ஹரிணியை அமர வைத்துவிட்டு பின் கதவை ரஞ்சனாவிற்காக திறந்து விட்டான். சார், அவள் மறுப்பாக அழைக்க, உங்களை வீட்டில் விட்டுட்டு நான் பேங்குக்கு வேற கிளம்பி போகணும் ரஞ்சனா, ப்ளீஸ் என்று ஏற சொல்லி கையை காட்டினான். அவளுக்கு தான் ஆத்திரம் கோபம் எல்லாம் வந்தது. ஆனால் அவள் எந்த முகத்தை காட்டினாலும் நிதானத்தையும் பொறுமையையும் எதிர்கொண்டான் அவன். கார் மா கார் மா மா கார் என்று பரத் காரில் ஏற சொல்லி ஆர்ப்பரித்தான். அம்மா ஏறுவது போல இல்லை என்றதும் பிரதாபனிடம் தாவி அக்காவைப் போல தன்னையும் காரில் அமர வைக்க சொன்னான். ஓகே ஓகே பையா, கார்ல போலாம் என்று தன்னிடம் தாவியவனை தூக்கிக் கொண்டு பரத்தை மடியில் அமர வைத்து டிரைவர் இருக்கையில் சென்று அமர்ந்து கொண்டான். பிள்ளைகள் இருவரும் காரில் இருக்க இப்பொழுது ரஞ்சனா காரில் ஏறியே ஆக வேண்டிய கட்டாயம். பல்லை கடித்துக் கொண்டு ஏறி அமர்ந்தவள், பரத் அம்மா கிட்ட வா என்று மகனை அதட்டி அழைத்தாள். அம்மா கிட்ட போடா குட்டி, உன்னை நான் அப்புறம் தூக்கிக்கிறேன் என்று பரத்தின் கன்னத்தில் முத்தமிட்டு கொஞ்சிவிட்டு தூக்கி பின்னால் அமர்ந்திருந்த ரஞ்சனாவிடம் நீட்டினான். மகனை வாங்க முயன்றபோது பிரதாபனின் கை அவளின் கையில் பட்டுவிட முகத்தை சுளித்தாள். அந்த தொடுகையை உணர்ந்தாலும் பிரதாபன் இயல்பாக இருக்க அவளால் அதை இயல்பாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. மகனை வாங்கி மடியில் வைத்துக்கொண்டு சேலை முந்தானையை எடுத்து அவன் கைப்பட்ட இடத்தை வேகமாக துடைத்துக் கொண்டாள். அப்படியே அவன் முத்தமிட்ட மகனின் கன்னத்தையும் அவள் துடைக்க ஆரம்பிக்க முன் கண்ணாடி வழியாக அவளை உறுத்து பார்த்து கொண்டே காரை எடுத்தான் பிரதாபன். அவர்களை வீட்டிற்கு அழைத்து சென்று விட்டவன் அவர்களிடம் விடைபெறும் முன் பரத்தை தூக்கி ரஞ்சனாவை பார்த்து கொண்டே பிள்ளையின் கன்னத்தில் அழுத்தமாக முத்தமிட்டான் பிரதாபன். ரஞ்சனாவின் முகம் சட்டென்று மாறிப்போனது. அங்கிள், எனக்கும் என்று ஹரிணியும் தன் கன்னத்தை காட்டினாள். ஹரிமா என்று ரஞ்சனா கண்டிக்க வாயை திறக்கும் போதே கண்களால் கடிந்து மறுத்த பிரதாபன் ஹரிணியின் கன்னத்தில் மென்மையாக தட்டி, நீ பொன் குழந்தையா போயிட்டடா, இப்ப வேண்டாம், இன்னொரு நாள் சொந்தமா உரிமையோட கொடுக்கறேன் என்று ரஞ்சனாவை பார்த்து கொண்டே சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பியவனை வெறித்து பார்த்து கொண்டு நின்றிருந்தாள் ரஞ்சனா.